அம்மா, நான் தான் சொன்னேன்ல, இவ தான் அந்த பொண்ணு. இனிமேல் இவ தான் நம்ம வீட்டு மருமக. நாங்கள் கல்யாணமும் பண்ணிக்கிட்டோமா.
பரவாயில்ல, பொண்ணு என்னமோ லட்சணமாக தான் இருக்கா. ஆனால் என்ன, பூ வைக்க கூட முடியல. இப்படி கிப்பியை வெட்டி வச்சிருக்கியேம்மா. முடியை வளர்த்து பூ வச்சா எவ்வளவு அழகா இருக்கும்.
அப்படியா ஆண்டி? உங்களுக்கு பிடிக்கலைன்னா விட்டுருங்க. நான் சீக்கிரம் நல்லா முடி வளர்த்துறேன், போதுமா? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா நீளமாக முடி வளர்த்து நீளமாக பூ வைக்கிறேன். அப்போ தானே உங்களுக்கு என்ன பிடிக்கும். இது நான் பேண்ட்டு சட்டை அந்த மாதிரி போடுறதுக்கு இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் வச்சா தான் நல்லாயிருக்கும்னு வச்சேன்.
சரிம்மா, எல்லா வேலையும் இனிமேல் நீ தான் பார்க்கணும். எல்லாத்தையும் கற்றுக்கணும் என்ன? உனக்கு நல்லா சமைக்க தெரியும்ல? சரி, எனக்காக போய் இப்போ ஒரு டீ மட்டும் போட்டு எடுத்துட்டு வா.
அத்தை, எனக்கு சரியாலாம் சமைக்க தெரியாது. ஆனால் நீங்கள் எப்படின்னு சொன்னீங்கன்னா நான் செஞ்சிருவேன். எப்படி அத்தை டீ போடணும்?
பாலை நல்லா காய வச்சு டீ தூளும் சர்க்கரையும் போட்டு நல்லா கொதிக்க விட்டு வடிகட்டி எடுத்துட்டு வரணும் போ.
இப்போ பாருங்க அத்தை, உங்களுக்கு அருமையாக டீ போட்டு கொண்டு வரேன் பாருங்க. குடிச்சிட்டு நீங்களே மெய் மறந்துடுவீங்க.
சரி சரி, போய் டீயை போடுமா மொத. அருமையாக இருக்கா இல்லையான்னு நான் சொல்கிறேன்.
சரிங்க அத்தை, நான் போய் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். பத்தே நிமிஷத்தில் வந்துடுவேன் பாருங்க. என்ன இன்னும் பாலே கொதி வரல? அத்தை பால் கொதிக்கும்னு சொன்னாங்களே, இன்னும் என்ன ஆகலை?
என்னம்மா டீ போட போறேன்னு அரை மணி நேரம் ஆக போது, இன்னும் ஒரு டீ போடலையா நீ? நான் தான் செய்முறையெல்லாம் சரியாக தானே சொன்னேன். அதுபடி போட்டிருந்தா இந்நேரம் நீ பத்து நிமிஷத்தில் போட்டிருக்கணும்ல.
அத்தை, நானும் ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருக்கேன். இந்த பால் இன்னும் கொதிச்ச பாடு இல்லை. கொதிச்சாதானே சர்க்கரையும் டீ தூளும் போட்டு நல்லா கொதிக்க விட்டு வடிகட்டி எடுத்துகிட்டு வர முடியும். இன்னும் கொதிக்கலை.
அடி பாவி, அதுக்கு நீ மொத ஸ்டவ்வை ஆன் பண்ணணும்டி. ஸ்டவ்வை ஆன் பண்ணாதான் நெருப்பு வரும். நெருப்பு வந்தாதான் பால் கொதிக்கும். ஐயய்யே, இந்தாம்மா நான் வெளியே போகிறேன். நான் வரதுக்குள்ளே இட்லியை ஊற்றி வச்சிரு என்ன? சட்னியெல்லாம் நான் அரைச்சிட்டேன். நல்லா வீடையும் பல பல பலன்னு தொடச்சி வச்சிடணும். கீழே பார்த்தா என் முகம் தெரியணும்.
அத்தை, அதெல்லாம் நான் உங்களுக்கு பளிச்சுன்னு கழுவி வச்சிடுறேன், போதுமா?
என்னம்மா இட்லி ஊற்ற சொன்னா நின்று யோசிச்சுட்டு இருக்கிற?
இல்லைங்க, இட்லி ஊத்துறதுல பிரச்சனை இல்லை. துணியை விரிச்சிட்டு அதில் இட்லி ஊற்றணுமா, இல்லை இட்லியை ஊற்றிட்டு அது மேலே துணியை போடணுமா? எனக்கு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குங்க. நீங்கள் தான் எப்படியாவது எனக்கு சொல்லிக் கொடுக்கணும்.
அடி பாவி, ஒரு இட்லி கூட உனக்கு ஊற்ற தெரியாதா? உன்னைய போய் நான் பெருமையாக பாராட்டியா சொல்லி வச்சிருக்கிறேன்டி. துணியை போட்டுட்டு தான் ஊற்றணும்.
ஏங்க, நான் இப்போ தானே வந்திருக்கேன். போக போக கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்குவேன். இப்போவே என்னை அது இதுன்னு சொல்லி திட்டாதீங்கங்க.
சரி சரி, நீ வேலையை பாரு, நானும் வேலைக்கு கிளம்புறேன். பாய்.
அப்பா, ஒரு வழியாக கண்ணாடியை வீடு முழுக்க உடச்சி போட்டாச்சு. அத்தை வந்து பார்த்தா அவங்க முகம் நல்லா தெரியும். அவங்க தானே பள பள பளன்னு இருக்கணும்னு சொன்னாங்க. நானும் அதே மாதிரி தானே ஆக்கி வச்சிருக்கிறேன். சூப்பராக இருக்கும். வந்து பார்த்ததுமே ரொம்ப ஆச்சரியப்பட போகிறாங்க பாருங்க.
ஐயோ, என் காலில் கண்ணாடியா குத்திடுச்சே. ஏண்டி என்ன தடி பண்ணி வச்ச?
ஏண்டி என்னத்தடி கண்ணாடியா இருக்கு வீடெல்லாம்? கண்ணாடி எதுக்குடி உடச்சி வீடு முழுக்க போட்டு வச்சிருக்க பைத்தியக்காரி?
அத்தை, நீங்கள் தானே சொன்னீங்க வீடு பளபளன்னு இருக்கணும், கீழே பார்த்தா உங்களோட முகம் தெரியணும், அந்த அளவுக்கு இருக்கணும்னு சொன்னீங்க. அதனால தான் கண்ணாடியெல்லாம் உடச்சி போட்டு விட்டேன். இப்போ பாருங்க, உங்கள் முகம் அதில் பல கோணலில் பல ஆங்கிளில் தெரியுது.
அடி பாவி, வீடு சுத்தமாக இருக்கணும்னு சொன்னேன்டி, அதுக்குன்னு கண்ணாடியை உடச்சி போட்டு வச்சிருக்கிற. ச்சே.
அத்தை, எனக்கு தெரியாது அத்தை, நீங்கள் அப்படி சொல்லவும் நான் இப்படி செஞ்சால் உங்கள் முகம் தெரியும்னு நினச்சி செஞ்சுட்டேன். என்னை மன்னிச்சிருங்க அத்தை. சரி, நீங்கள் கோவப்படாமல் உட்காருங்க, உங்களுக்கு நான் ஒரு காஃபி போட்டு தரேன். கோவப்படாதீங்க அத்தை. ஐயோ, இந்த காஃபிக்கு எத்தனை விசில் விடணும்னு தெரியலையே. அத்தைகிட்ட கேட்டால் ஏதாவது ஒன்று சொல்லி திட்டுவாங்க. பேசாட்டி இருப்போம் கொஞ்ச நேரம்.
என்னம்மா காஃபி போடலையா இன்னும்? இன்னும் குக்கரை வச்சுட்டு உட்காந்துருக்க?
அதுவாங்க அத்தை, நானும் காஃபி போடலான்னு தான் வந்தேன். ஆனால் இந்த காஃபிக்கு எத்தனை விசில் விடணும்னு தெரில அத்தை. உங்கள்கிட்ட கேட்டால் எப்படியும் என்னை திட்டுவீங்கன்னு தெரியும். அதனால தான் நானே யோசிச்சு ரெண்டு விசிலை விட்டுடலான்னு நினச்சேன்.
ஐயா, இதுக்கு மேலே உன் கூட போராட்டம் என்னால் முடியாது. இரு, அவன் வரட்டும், எப்படியாவது உன்னைய சொல்லி இதை விட்டு விட்டு துரத்தி விட்றேன். எம்மா பாடா படுத்தி எடுக்கிறா.
என்ன இங்கே ஒரே சவுண்டா இருக்கு? ஏம்மா அவளை போட்டு திட்டிகிட்டு இருக்க? என்னாச்சுமா?
வாடா வா, என் அருமை மகனே, நல்ல பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்கிற. காலையிலேருந்து இவ பண்ண அக்க போற கேட்டா நீ ஏன் நடுநடுங்கி போயிடுவ. வீடு பல பலன்னு இருக்கணும்னா கண்ணாடியை உடச்சி போட்டு வச்சிருக்கிறா. காப்பி போட்டு தரேன்னு வந்து குக்கர் அடுப்பில் தூக்கி வச்சிருக்கிறா. இதெல்லாம் உனக்கே நியாயமாடா? எந்த வீட்லயாவது இந்த கூத்து நடக்குமா? இங்கே நடக்குதே.
அம்மா, அவ பாவம்மா, இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாம் கத்துக்கிறா. போக போக அவளுக்கும் நல்லா மெச்சூரிட்டி வந்துடும். நீ கொஞ்சம் கொஞ்சமா அவளுக்கு நின்று சொல்லி கொடு, அப்பதானே அவளுக்கும் புரியும். அவ தாய் இல்லாத பிள்ளை, நீ தான் சொல்லி கொடுக்கணும்.
ஆமாண்டா, அதை இதையும் சொல்லி என் மனசை மாத்திரு. நல்லா வாழைப்பழம் மாதிரி பேசுகிற. சரிம்மா வா, உனக்கு ஒன்று ஒன்றா சொல்லி கொடுக்குறேன்.